சமீப காலமாகவே சன் டிவி சீரியல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடிவாங்கி கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் வெளிவந்த டிஆர்பி ரேட்டிங்கில் எதிர்பார்க்காத அளவிற்கு கம்மியான புள்ளிகளை சன் டிவி சீரியல் பெற்றுள்ளது. பனிரெண்டு புள்ளிகளிலிருந்து பதினொன்று, பத்து, ஒன்பது என வந்து கொண்டிருந்த சன் டிவி சீரியல்கள் இந்த வாரம் எட்டு புள்ளிக்கு கம்மியாகிவிட்டது. முக்கியமாக சன் டிவி சீரியலை கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் டிவி ஓவர்டேக் செய்து வருகிறது. இதன்படி எந்த சீரியல்கள் எவ்வளவு புள்ளிகளை பெற்றுள்ளது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதன்படி இந்த வாரம் ஐந்தாவது இடத்தில் ஏழு புள்ளி முப்பத்தி இரண்டு புள்ளிகளை marumagal serial பெற்றுள்ளது. ஆதிரை மற்றும் பிரபுவுக்கு புதிது புதிதாக தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இவர்களுடைய பிரச்சனையும் சரியாவதாக இல்லை, குடும்பத்தில் இருப்பவர்களும் திருந்துவதாக இல்லை. அதனால் அரைத்தமாவே அரைத்து கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக விஜய் டிவியில் இந்த ஒரு சீரியல் தான் அதிக புள்ளிகளை பெறும் என்பது போல இந்த வாரமும் ஏழு புள்ளி அறுபத்தி நான்கு புள்ளிகளை நான்காவது இடத்தில் siragadikkaaasai serial பெற்றிருக்கிறது. ரோஹிணி பற்றிய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வெளியே வந்திருக்கிறது. அதற்கே விஜயா ரோஹிணியை மனோஜிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிறது என்று தெரிந்தால் ரோஹிணி வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இதனைத் தொடர்ந்து kayal serial எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. வழக்கமாக கயலுக்கு வெளியே இருந்துதான் பிரச்சனை வரும். ஆனால் அது ரொம்பவே போர் அடித்துவிட்டது என்பதற்காக புதிதாக கயலின் அண்ணி மூலமாக கயலுக்கு செக் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் எழிலின் கனவா அல்லது அண்ணியின் ஆசையா என்ற குழப்பத்தில் கயல் இருக்கிறார். அடுத்ததாக எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று moondrumudichi serial இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. நந்தினி சூர்யா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அவமானப்பட்டதால் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி தான் நான் வீட்டிற்கு வருவேன் என்று சவால் விட்டிருந்தார். அதன்படி வட்டிக்கு பணம் வாங்கி சுந்தரவல்லி வீட்டுக்கு நந்தினி கெத்தாக வருகிறார். இதனையடுத்து எட்டு புள்ளி தொண்ணூற்றி இரண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் singapennae serial இருக்கிறது. ஆனந்தி கர்ப்பம் என்ற விஷயம் அன்புவை தவிர மற்ற எல்லோருக்குமே தெரிய வருகிறது. ஆனாலும் தன்னுடைய கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்பது ஆனந்திக்கு தெரியாததால் அதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆனந்தி போராடி வருகிறார். ஆனால் இந்த ஒரு ட்ராக் வைத்து கடந்த சில வாரங்களாக இழுத்தெடுத்து கொண்டு வருகிறார்கள். அதனால் தான் மொத்தமாக சன் டிவி சீரியல்கள் டிஆர்பி ரேட்டிங்கில் புள்ளிகளை கம்மியாக பெற்றிருக்கிறது. இதை ஓவர்டேக் பண்ணும் விதமாக விஜய் டிவி அதிக புள்ளிகளை எடுத்து வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.